அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது பார்க்கும் பொழுது ரூபாய் நூற்று பதினாறு லட்சம் கோடி எங்களுடைய பிட்காயின்களை அமெரிக்கா திருடிட்டாங்க அப்படின்னா சீனா ஒரு பகீர் குற்றச்சாட்டை வந்து முன்வைத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. இது தொடர்பான முழு விளக்கத்தோடு இன்னும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து நீங்கள் தெரிந்த பலன் பெற வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில கடந்த சில காலமாகவே பதற்றமான ஒரு உறவு நிலவி வந்துட்டு இருக்குங்க. இதற்கிடையில தங்களுடைய நாட்டில் இருந்த கிரிப்டோ மைனிங் மையத்தில் இருந்து அமெரிக்கா சுமார் ஒன்று புள்ளி இருபத்தி ஏழு லட்சம் பிட்காயின்களை திருடிவிட்டதாக சீனா பரபர குற்றச்சாட்டை முன்வைத்திருக்காங்க. இதன் இந்திய மதிப்பு ரூபாய் நூற்று பதினாறு லட்சம் கோடி அப்படின்னு சொல்லலாம். அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில கடந்த சில காலமாகவே மோதல் போக்கு நிலவி வந்துட்டு இருக்கு. அதிலும் குறிப்பா ட்ரம்ப் அதிபரான பிறகு இரு தரப்பிற்கும் இடையே மோதல் அதிகரித்திருக்கிறது. இரு நாடுகளும் மாறி மாறி வரி போட்டிருக்காங்க. சீனாவும் ரேரர் எர்த் மெடல் ஏற்றுமதிக்கு கட்டுப்பாடுகளையும் விதித்திருக்கிறது. இதனால ஒருவித பதற்றம் ஏற்பட்டிருந்துச்சு. கடந்த மாதம்தான் இந்த பதற்றம் ஓரளவுக்கு முடிவு பெற்றது அப்படின்னு சொல்லலாம். இரு நாட்டு அதிபர்களும் நேரில் சந்தித்து கொண்ட நிலையில வர்த்தக பதற்றம் ஓரளவுக்கு முடிவுக்கு வந்திருக்கிறது. இதற்கிடையே அமெரிக்க அரசு மீது சீனா தற்போது பரபர குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தும் இருக்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டுல தங்கள் நாட்டில் இருந்த கிரிப்டோ மைனிங் மையத்துல நடத்தப்பட்ட சைபர் தாக்குதல்ல பதிமூணு பில்லியனுக்கும் அதிகமான மதிப்பிருக்கக்கூடிய பிட்காயின் திருடப்பட்டதாகவும் இதற்கு பின்னணியில அமெரிக்க அரசு இருப்பதாகவும் சீனா குற்றம் சாட்டியிருக்கிறது. சிவிஇஆர்சி எனப்படக்கூடிய சீனாவின் தேசிய கம்ப்யூட்டர் வைரஸ் எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் மையம் இது குறித்து விரிவான ரிப்போர்ட்டை தற்போது வந்து வெளியிட வெளியிட்டிருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். அதில் தற்போது உலகில் மிகப்பெரிய கிரிப்டோ சுரங்க நிறுவனங்களில் ஒன்றான லூபினிடமிருந்து ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து இருநூற்று எழுபத்தி இரண்டு பிட்காயின்கள் திருடப்பட்ட நிலையில அந்த சைபர் ஹேக்கிங் நிகழ்வுக்கு அமெரிக்கா தான் காரணம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய மதிப்புல இந்த பிட்காயின்களின் ஒட்டுமொத்த இந்திய மதிப்பு நூற்று பதினாறு லட்சம் கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லலாம். சிவிஇஆர்சியின் அதிகாரப்பூர்வ விசாட் கணக்கில் இது தொடர்பான புகார் வெளியிடப்பட்டிருந்தது. அதுல இந்த சம்பவம் ஒரு சாதாரண சைபர் திருட்டு கும்பலின் வேலை இல்லை அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்குங்க. அதற்கான காரணத்தையும் அவர்கள் விளக்கியும் இருக்கிறாங்க. அதாவது ட்ரம்ப் முதல் முறை அதிபராக இருந்தபோது அவருடைய பதவி காலம் முடிவடைய சில காலம் இருந்தபோது இந்த சைபர் திருட்டு நடந்திருக்கிறது. இருந்தாலும் அதன் பிறகு நான்கு ஆண்டுகளாக அந்த பிட்காயின் ஒரே வாலாற்றில் போடப்பட்டு இருந்ததையும் சிபிஇஆர்சி சுட்டிக்காட்டியும் இருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். எப்போதும் பணம் பார்க்க விரும்பக்கூடிய ஹேக்கர்கள் உடனடியாக ஹேக் செய்த பணத்தை விற்று விடுவாங்க. ஆனால் இந்த சம்பவத்தில் சுமார் நான்கு ஆண்டுகள் அந்த பிட்காயின் பார்த்தீங்கன்னா அதே வேலட்ல இருந்திருக்கிறது. இதை வைத்து பார்த்தா அது ஒரு ஹேக்கிங் அமைப்பால திட்டமிடப்பட்டு நடத்தப்பட்ட ஒரு துல்லியமான நடவடிக்கை போலவே தெரியுதுங்க. மேலும் கடந்த அக்டோபர் மாதம் சென்ட்ரி என்ற கோடீஸ்வரருக்கு எதிராக அமெரிக்கா எடுத்த நடவடிக்கையையும் சீனாவின் சிபிஇஆர்சி சுட்டி காட்டுறாங்க. சீனாவில் பிறந்த கம்போடிய கோடீஸ்வரரும் பிரின்ஸ் என்ற குழுமத்தின் தலைவருமான சென்ட்ரி மீது அமெரிக்க நீதித்துறை பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கிறது. அவர் பல்வேறு மோசடிகளையும் ஈடுபட்டதாக சொல்லி வழக்கு பதிவு செய்திருந்தாங்க. மேலும் அவரிடம் இருந்து ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து இருநூற்று எழுபத்தி ஒரு பிட்காயின்களை பறிமுதல் செய்ததாகவும் இது எந்த நாட்டிலையும் இல்லாத மிகப்பெரிய பறிமுதல் அப்படின்னும் அமெரிக்கா கூறியிருந்தாங்க. சரியாக சீனா கிரிப்டோ மையத்தில் இருந்து எவ்வளவு பிட்காயின் திருடப்பட்டதோ அதே அளவு பிட்காயின் நான்கு ஆண்டுகள் கழித்து பறிமுதல் அப்படின்னு சொல்லப்பட்டு இருப்பதாக சீனா கூறி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த பிட்காயின்களை எப்படி கைப்பற்றப்பட்டது என சென்தரப்பு வழக்கறிஞர்கள் கேட்டபோதும் அது குறித்த தகவல்களை அமெரிக்க நீதித்துறை பகிர்ந்து கொள்ள மறுத்துவிட்டது. இதையும் சீனா குட்டி சுட்டி காட்டி இருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னே கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம மற்றொரு புறம் பார்க்கும் பொழுது அமெரிக்காவின் வரி புயலை எதிர்கொள்ள இந்தியாவின் ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி திட்டம் ஐம்பது சதவிகித வரி தொடர்ந்தாலும் இந்தியாவுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னும் சொல்லப்பட்டு வருது. மாற்றி யோசித்திருக்காங்க இந்த விஷயத்துல இந்தியா அப்படின்னே சொல்லலாம். அதாவது சர்வதேச வர்த்தகம் பெரும் சவால்களை எதிர்கொண்டிருக்கக்கூடிய இந்த சமயத்துல இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு புத்துயிர் அளிக்கக்கூடிய விதமா மத்திய அரசு மொத்தம் ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி மதிப்பிலான இரண்டு மாபெரும் திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்கிறது. உலகளாவிய பொருளாதார பின்னணியில் அமெரிக்காவின் வரி கொள்கை மாற்றங்களுக்கு பதிலளிக்கும் வகையில் இந்த திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதுல முதல் திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றுமதியாளர்களுக்கான கடன் உத்தரவாத திட்டம். ஏற்றுமதியாளர்களுக்கு குறிப்பா குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு நிதி தேவையை எளிதாக்கும் நோக்கத்துடன் இந்த கடன் உத்தரவாத திட்டம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறதா. இந்த திட்டத்தின் கீழே தகுதி இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்களுக்கு வங்கிகள் வழங்கக்கூடிய ரூபாய் இருபதாயிரம் கோடி வரையிலான கூடுதல் நடைமுறை மூலதன கடன்களுக்கு மத்திய அரசு நூறு சதவிகித உத்தரவாதத்தை அளிக்கும்.
ஏற்றுமதியாளர்கள் தங்களுடைய அனுமதிக்கப்பட்ட ஏற்றுமதி கடன் வரம்புகளில் இருபது சதவிகிதம் வரைக்கும் கூடுதல் நடைமுறை மூலதனத்தை இந்த திட்டத்தின் மூலமாக பெறலாம். இந்த சலுகை அடுத்த ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்று வரை நடைமுறையில் இருக்கும். இந்த கடன் ஆதரவு பிணை தேவையில்லாத கடன் ஆகும். இதன் நோக்கம் தடைகளை குறைத்து ஏற்றுமதியாளர்களுக்கு விரைவான ஆதரவை வழங்குறது தான். இரண்டாவது திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி மேம்பாட்டு பணி. அதாவது இரண்டாவது பெரிய நடவடிக்கை ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் கோடி செலவில் தொடங்கப்படும் ஏற்றுமதி மேம்பாட்டு பணி ஆகும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டு முதல் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று நிதியாண்டு வரைக்கும் செயல்படுத்தப்படும். இந்த திட்டத்தில் இரண்டு துணை திட்டங்கள் அடங்குங்க. அதாவது நிராயத் பர்ஷிஹான் ரூபாய் பத்தாயிரத்து நானூறு கோடி. இது வர்த்தக நிதி, ஏற்றுமதி காரணி, வட்டி மானியம் மற்றும் ஏற்றுமதி கடன் ஆதரவு ஆகியவற்றில் கவனம் செலுத்தும். நிராயத் திஷா இது வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினான்காயிரத்து அறுநூற்று அறுபது கோடி. இது வந்து நிதி அல்லாத ஆதரவுகளில் அதிக கவனத்தை செலுத்துது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்திய ஏற்றுமதி பொருட்கள் மீது வரி விதிப்பை அதிகரித்ததற்கு நேரடியாக பதிலளிக்கும் விதமாகவே இந்த ஆதரவு தொகுப்பு வந்திருக்கிறதா. அமெரிக்கா இந்தியாவின் மிகப்பெரிய வர்த்தக பங்காளராக இருக்கிறதுனால இந்த புதிய வரிகள் பொறியியல் பொருட்கள் மற்றும் ஜவுளி போன்ற முக்கிய துறைகளை வெகுவா பாதிச்சிருக்கு. கடந்த இரண்டு மாதங்களாக அமெரிக்காவிற்கான ஏற்றுமதி கணிசமாக குறைந்திருக்கிறதுனால இந்த திட்டம் ஒரு பாதுகாப்பு அரணா பார்க்கப்படுதுங்க. மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் செல்லும் பொழுது இந்த திட்டங்கள் ஏற்றுமதியாளர்கள் பல்வகைப்படுத்தவும் ஒரு தற்சார்பு இருக்கக்கூடிய மற்றும் ஏற்றுக்கொள்ளும் பொருளாதாரத்தை உருவாக்கவும் உதவும் அப்படின்னு தெரிவித்திருக்காங்க. ஜவுளி, தோல் ரத்தினங்கள் மற்றும் நகைகள் போன்ற அதிக தொழிலாளர்கள் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய எம்எஸ்எம்இகளுக்கு கடன் கிடைப்பது எளிதாகுது. உலக அளவில் வரி அழுத்தங்கள் அதிகரித்து வரக்கூடிய நிலையில இது ஒரு பாதுகாப்பு கவசமா செயல்படும். மொத்தத்தில் ரூபாய் இருபதாயிரம் கோடி உத்தரவாத கடன் மற்றும் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் கோடி ஏற்றுமதி மேம்பாட்டு சீர்திருத்தங்கள் மூலமா வர்த்தக புயலை எதிர்கொள்ள இந்தியா தனது வேகத்தை மாற்றுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஏப்ரல் மாதம் பல்வேறு நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய பொருட்களுக்கு போட்டி வரி விதித்திருக்கிறார். இறக்குமதி வரி உயர்ந்ததால அமெரிக்காவில் பல்வேறு பொருட்களின் விலை உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக உணவுப் பொருட்களின் விலைவாசி கடுமையா அதிகரிச்சிருக்கிறது. இறக்குமதி வரியை உயர்த்தினா பல்வேறு நாடுகளுக்கும் அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்ளும், அமெரிக்காவில் உற்பத்தி அதிகரிக்கும் என ட்ரம்ப் கூறினார். இறக்குமதி வரி அதிகபரி அதிக அதிகரிக்கப்பட்டதன் மூலமா அமெரிக்க அரசாங்கத்திற்கு பெரிய அளவுல வருவாய் கிடைத்திருக்கிறது. ஆனா சாமானிய மக்களுக்கு பல்வேறு பொருட்களின் விலைகளை உயர்த்திருக்காங்க. குறிப்பா பல்வேறு உணவுப் பொருட்களின் விலைவாசி பல மடங்கு உயர்ந்திருக்கிறதா. உணவுப் பொருட்களின் விலைவாசி உயர்வு சாமானிய மக்களுக்கு அமெரிக்க அரசு மீது அதிருப்தியை ஏற்படுத்தி தந்திருக்கிறது. இதன் காரணமா அமெரிக்க அரசாங்கம் குறிப்பிட்ட சில பொருட்களுக்கான இறக்குமதி வரியை குறைக்க முடிவு செய்திருக்கிறாங்களாம். குறிப்பா மாட்டிறைச்சி மற்றும் சிட்ரஸ் தயாரிப்புகளுக்கான இறக்குமதி வரிகளை முழுமையாக நீக்குவது அல்லது குறைப்பது என்பது குறித்து ஆலோசனை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. கடந்த வாரம் அமெரிக்காவில் நடந்த மேயர் தேர்தல்களில் எல்லாமே ட்ரம்பின் குடியரசு கட்சி தோல்வி அடைந்து எதிர்கட்சியான ஜனநாயக கட்சி வெற்றி பெற்றது. இதற்கு பல்வேறு பொருட்களின் விலைவாசி உயர்ந்தது, மக்களின் வாழ்க்கை செலவினங்கள் அதிகரித்தது, வேலைவாய்ப்பின்மை உயர்ந்தது, ட்ரம்பின் பொருளாதார கொள்கைகள் மீது மக்களுக்கு ஏற்பட்ட அதிருப்தி ஆகியவை காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்க வரி விதிப்பால பாதிக்கப்பட்ட ஏற்றுமதியாளர்களும் சொல்வாங்க அப்படின்னு சொல்லலாம்.